இந்த மாதிரி பழைய காலியான ஸ்கெட்ச் பென்ஸையும் ஸ்வீட் பாக்ஸையும் வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு நான் அந்த ஸ்வீட் பாக்ஸை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு லேஸ் எடுத்திருக்கேன் ரெட் கலரில். அந்த லேஸை இந்த கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஹாட் க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கும். பாருங்கள், அழகாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த காலி ஸ்கெட்ச் பென்ஸுடைய பாட்டமில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி நான் எப்படி இன்சர்ட் பண்ணி ஒட்டணும் அதே மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எத்தனை பென் இருக்கோ அத்தனை பென்ஸையும் அழகாக இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு 6லேருந்து 7 ஸ்கெட்ச் பென்ஸ் எடுத்திருந்தேன். அது எல்லாத்தையுமே க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் ஒவ்வொரு ஸ்கெட்ச் பென்லையும் ஒவ்வொரு நூலுருண்டைகளை இன்சர்ட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கெட்ச் பென்ஸில் இந்த நூலுருண்டைகள் மட்டும் இல்லை, டேப் ரோல்ஸையும் நீங்கள் அழகாக இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இந்த மாதிரியான நூல் உருண்டைகளை நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது ஒன்றோட ஒன்று சிக்கி நம்ம நூலை எடுக்கும்பொழுது ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நூலும் வந்து பார்த்திங்கன்னா சிக்காயிடுங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நூல் வந்து ஒன்றோட ஒன்று சிக்காகாமல் அப்படியே இருக்குங்க. நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஒரே ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நூல் உருண்டைகள் வரலும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்க முடியுங்க. இந்த மாதிரி ஒரே மாதிரியான அளவுடைய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் வந்து இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த டிப்ஸுக்கு 3 கண்டெய்னர் வந்து சேம் சைஸில் இருக்க மாதிரி எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கண்டெய்னருடைய பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோங்க. பாருங்கள், அழகாக வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த போர்ஷனை அப்படியே வச்சிடலாம். அடுத்த கண்டெய்னர் எடுத்து அதையுமே நம்ம சர்க்கிள் ஷேப்பில் பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. இன்னொரு கண்டெய்னர் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்டெய்னரில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணக்கூடாது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரை எடுத்து கட் பண்ணாமல் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய டாப்பில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கீழே இருக்கக்கூடிய அந்த கண்டெய்னரில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒன்று மேலே ஒன்று நான் எப்படி அரேஞ்ச் பண்ணுறேனோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கும், ரொம்ப நிறைய ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உள்ளே வந்து இருக்குங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி மத்து, பூரி கட்டை இது எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் மத்து, பூரி கட்டை மட்டும் இல்லாமல் டீ வடிகட்டுறது, வடக்கரண்டி இந்த மாதிரியான கரண்டிகள் எல்லாத்தையுமே இதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி உடஞ்சி போயிருக்கக்கூடிய கீ ஸ்டாண்டை வந்து எப்படி ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம அழகாக ஃபஸ்ட்டு அந்த நெட்டெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி போல்டு டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே லூஸ் ஆகிட்டு இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லை, அந்த மரப்பலகையே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹூக் இருக்கக்கூடிய அந்த பலகை அப்படியே வந்து பிஞ்சு கீழே விழுந்துருச்சு வெயிட் தாங்காமல். பட் இதை வந்து நம்மளால் ரீசைக்ளிங் பண்ண முடியுங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஹூக்கை வந்து நல்லா வந்து டைட் பண்ணி விட்டுக்கோங்க. டைட் பண்ணி விட்டுட்டு ஃபெவிகால் எடுத்து நீங்கள் எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ அந்த இடத்துல ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உடஞ்சிருக்கக்கூடிய போர்ஷனை அப்படியே எப்படி இருந்ததோ அதே மாதிரி வச்சு ஒட்டி விட்டுடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட வேறு க்ளூ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த க்ளூ கூட யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். ஃபெவிக்விக் கூட இதுக்கு யூஸ் பண்ணி நீங்கள் ஒட்டிக்க முடியும். நான் வந்து ஃபெவிகால் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஃபெவிகால் போட்டு ஒட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு ரப்பர் பேண்டை எடுத்து டைட்டாக போட்டு விட்டுட்டேங்க. இப்போ நம்மளுக்கு நம்ம ஃபெவிகால் அப்ளை பண்ணியிருக்கோம், அதுக்கு மேலே ரப்பர் பேண்டும் போட்டிருக்கோம். ஸோ டபுள் ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கும், கீழே விழவே விழாது. இந்த கீ ஸ்டாண்டுடைய டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு லேயர் அந்த மரப்பலகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே விழுந்துருச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து தொலைச்சிட்டேன். ஸோ அதனால் அது தெரியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கலர் பேப்பர் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளவர் ஷேப்பில் அழகாக நீங்கள் உருவாக்கிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணி எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ அந்த இடத்துலலாம் ஃபெவிகால் அப்ளை பண்ணி நம்ம ஒட்டி விட போகிறோங்க. நான் வந்து ஜஸ்ட் 3 ஃப்ளவர் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த 3 ஃப்ளவர் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. உங்ககிட்ட ரெடிமேடாக ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃப்ளவர்ஸை கூட நீங்கள் வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கலர் பேப்பரில் ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த மரப்பலகை இருந்துச்சு. ஸோ அது உடஞ்சிருக்கக்கூடிய இடத்துல வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஃப்ளவர்ஸை வச்சு நம்ம கவர் பண்ணிடலாங்க. சென்டரில் வந்து மிச்சம் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃப்ளவரை வந்து ஒட்டி விட்டுற போகிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் நம்ம சிம்பிளாக உடஞ்சிருக்கக்கூடிய கீ ஸ்டாண்டை டெக்கரேட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க, நம்மளுடைய கீ ஸ்டாண்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய உடஞ்ச கீ ஸ்டாண்டை ரீசைக்ளிங் பண்ணி சூப்பரான ஒரு கீ ஸ்டாண்டாக மாற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த கீ ஸ்டாண்டை எப்பவும் போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. அழகாக கீஸை ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளவும் வந்து பார்த்திங்கன்னா பென்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த ஒரு டேமேஜுமே வெளியே தெரியவே தெரியல. பார்க்க ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரப்பர் பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபெவிகாலில் நல்லா அந்த போர்ஷன் ஒட்டிக்கின பிறகு நீங்கள் அந்த ரப்பர் பேண்டை ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னரையும் இது கூடவே ஐஸ்கிரீம் பால் எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்து எப்படி ரீசைக்ளிங் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த குட்டி பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய டாப் போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். சுற்றி இருக்கு இல்லைங்களா, அந்த டாப் போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் மாதிரி, அதாவது ஜிக்ஸாக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்க அப்படின்னாவே ஈஸியாக கட் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி ஸ்டார் ஷேப்பில் ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Mohammed, Annapoorani, Rohini, S Monica, Livis diary, Pavi, Ramya, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக அந்த கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்காக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் பால் எடுத்துக்கலாம். அந்த பாலுக்கு மேலே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த கண்டெய்னருடைய பாட்டமில் வச்சு ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. இதுக்கு நீங்கள் மேலே எதுவுமே டெக்கரேஷன் கூட பண்ண வேண்டியது இல்லைங்க. பார்க்கும்போது எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம விசில்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கீழவும் சாயவே சாயாதுங்க. நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. இந்த விசில் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஒரு லைக்கும் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஷாப்பிங்கும் போகிறோன்னா அங்கே வந்து இந்த மாதிரி பேக்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த கிஃப்ட் பேக்காக இருக்கட்டும், ஷாப்பிங் பேக்காக இருக்கட்டும், அந்த பேக்கை நம்ம இதுக்குள்ளே இருக்கக்கூடிய திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த பேக்கை வந்து சூப்பராக ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பேக்குக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கைப்பிடியெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு சைடில் வந்து கார்னரில் 4 கார்னர் இருக்கும் இல்லைங்களா பேக்குக்கு, அதில் வந்து மேலே இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு நான் எப்படி மடித்து ஸ்டாப்லர் பண்ணுறனோ அதே மாதிரி நீங்களும் ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க.
Fathima, Sai Pavithra, Harshan, Kanishka, Maheswari, Harshavardhini, Sankari Krishnan, Aruna Ravishankar, Vanathi இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து விட்டுட்டு ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. ஒவ்வொரு பக்கத்துலேயும் நீங்கள் ரெண்டு ரெண்டு ஸ்டாப்லர் பண்ணால் போதும். அப்படியே வந்து நம்ம எப்படி மடித்து விட்டோமோ அதே மாதிரி நின்றுடுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையோ இல்லை இந்த மாதிரி நோட் புக்குடைய அட்டையோ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தேவையான அளவுக்கு கட் பண்ணி உள்ளே வச்சு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வச்சு விட்டுறோம் அப்படின்னா பாட்டமில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஆடாமல் அப்படியே வந்து ஃபிக்ஸ்டாக நம்மளுக்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்குங்க. இதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு தேவையான பாட்டில்ஸோ இல்லை உங்களுக்கு தேவையான திங்ஸோ நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை கிச்சன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, மேக்கப் ஐட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது தேவைப்படுதோ அந்த பொருட்களை இதில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீசைக்ளிங் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸும் ஒரு ஃபுட் பாக்ஸும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்வீட் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் மார்க் பண்ணுற மாதிரி பாதி அளவுக்கு இருக்கிற மாதிரி ஃபுல்லாகவே மார்க் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க் பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை பாதியாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. பாதி போர்ஷன் மட்டும் போதும் இந்த டிப்ஸுக்கு. இப்போ நம்ம அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி விட்டுட்டு சர்க்கிள் ஷேப்பில் வச்சுருக்கோங்களா, அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஒட்டி முடிச்ச பிறகு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ஹூக்கில் வந்து ஹேங் பண்ண போகிறீங்களோ அந்த ஹூக் வந்து உள்ளே இன்செர்ட் ஆகிற மாதிரி நீங்கள் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான இடத்துல கிச்சனில் இந்த மாதிரி ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்குள்ளே நீங்கள் மசாலா பேக்கெட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நார்மலாக நம்ம கிச்சனில் நிறைய மசாலா பேக்கெட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருவோம். அது கீழே விழுந்து கீழே மசாலாலாம் கொட்டிக்கிட்டே இருக்குங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிவிட்டு அதில் நம்ம போட்டு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்பொழுது கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும், கீழேயும் சிந்தாமல் இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுடைய ஸ்கூல் பேக்கை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஸ்கூல் பேக்குடைய ஒரு லேயரை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. பாருங்கள், பாட்டம்லேயோ இல்லை வந்து ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருந்து தேவையான அளவுக்கு இந்த மாதிரி அந்த லெதரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு இதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு கட் பண்ணி முடித்த பிறகு எல்லா கார்னர்ஸும் கரெக்டாக இருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்து யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. அடுத்தது அதே பேக்லேருந்து நம்ம ஜிப்பையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்காக தனியாக ஜிப் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பேக்கில் இருக்கக்கூடிய ஜிப்பை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஜிப்பையும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பேக்லேருந்து கட் பண்ணி வச்சிருக்க ஒரு போர்ஷனையும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் ஜிப்பும் மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிப்பும் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஜிப்பை வச்சு நான் எப்படி வந்து தையல் போடணும் அதே மாதிரி நீங்களும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஜிப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் பக்கமாக வந்து ஜிப் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். தையல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள் பக்கமாக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வச்சு நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க. நான் ஜஸ்ட் ரன்னிங் தையல் தான் போட்டு எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட மிஷின் இருந்துச்சு, டைலர் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா அழகாக வந்து இந்த மாதிரி தையல் கையில் போடுறதுக்கு பதிலாக மிஷினில் யூஸ் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், ஒரு சைடில் வந்து தச்சுட்டு அடுத்தது ஜிப்புடைய இன்னொரு பக்கத்தை வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனில் வச்சு தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தச்சு முடிச்ச பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுக்கலாம். எல் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஜிப்பை வச்சு தச்சு எடுத்துட்டேன். அடுத்தது கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல் ஷேப்பில் கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம சைடில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பனை வந்து க்ளோஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் தான் இந்த எல் ஷேப்பை வந்து நம்ம டச் பண்ணணும். ஸோ நான் வந்து சைடில் இருக்கக்கூடிய அந்த ஓப்பனை வந்து ஊசி நூல் யூஸ் பண்ணியே தச்சு எடுத்துக்கிறேங்க. ஜஸ்ட் நான் வந்து எப்போவுமே நம்ம துணி தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் தச்சு எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி நாட் போட்டுட்டு கையை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைட்லையும் அதே மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். கையில் வந்து நம்ம ஊசி இன்செர்ட் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் தச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க இந்த பவுச். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டு சைடுமே ஓப்பன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எல் ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த எல் ஷேப்பை இந்த மாதிரி பிரித்து விட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தையல் போடணும். இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு நம்ம கட் பண்ண இடத்துல ஓப்பனே இல்லாத மாதிரி நல்லா வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு சைட்லையுமே அதே மாதிரி நீங்கள் தச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஓப்பன் இல்லாத மாதிரி கரெக்டாக தச்சு முடிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, ஒரு சைடு முடிஞ்சது. இப்போ நம்ம இன்னொரு சைடும் அதே மாதிரி தச்சு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைபோ பண்ணாமே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் உங்களுக்கு ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்குமே டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் தச்சு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம நல்ல பக்கம் வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. அதாவது நம்ம தையல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அந்த போர்ஷன் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு நல்ல பக்கம் வெளியே இருக்க மாதிரி இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான க்யூட்டான பவுச் வந்து ரெடி ஆகிடுங்க. நம்ம கடையில் காசு கொடுத்து பவுச் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஓல்டு பேக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக வீட்லேயே பவுச் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு மணியும் சேவ் ஆகுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் நிறைய திங்ஸை நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் தேவைப்படுதோ அதெல்லாம் போட்டுட்டு அழகாக நீங்கள் இந்த மாதிரி ஜிப்பை வச்சு லாக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஜிப் இருக்க மாதிரி நான் வந்து அந்த ஜிப்பை கட் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு ஜிப் போதும் அப்படின்னா ஒரு ஜிப் இருக்க மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு பர்த்டேக்கோ வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில்ஸை ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட பழைய தோசை கரண்டிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. அது ஸ்டீல் கரண்டியாக இருந்தாலும் சரி, இல்லை மரக்கரண்டியாக இருந்தாலும் சரி, பழைய கரண்டி இருந்துச்சு தோசை கரண்டி அப்படின்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரை வந்து போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு இந்த ஸ்க்ரப்பரையும் அந்த தோசை கரண்டியையும் சேர்த்து வச்சு ஒரே ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி சூப்பராக நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய வால்ஸை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணும்பொழுது கிச்சன் வால்லாம் வந்து ரொம்பவே பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம கையில் தேய்ச்சி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கோங்க அந்த எண்ணெய்லாம். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பழைய தோசை கரண்டியும் ஸ்க்ரப்பரும் இருந்தால் போதுங்க. சூப்பராக நம்ம கிச்சன் வால்ஸை அழகாக கை பிசு பிசுன்னு ஆகாமல் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ஹைட்டாக நம்மளுக்கு கை கெட்டாத இடத்துல அந்த கிச்சன் வாலை க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தோசை கரண்டி இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக்ஸை வந்து காட்டன் பேக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கல்யாணத்துலலாம் கொடுக்கக்கூடிய மஞ்சள் பை தாங்க. அந்த பையை தான் நம்ம ரீசைக்ளிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கைப்பிடியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸையும் நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெருசாக கிடைக்கும். இதில் நீங்கள் தேவையான அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ப்ளைனாக இருக்கக்கூடிய சைடை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபெவிகால் அப்ளை பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த காட்டன் பேக்கை இதுக்கு மேலே அழகாக நம்ம இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அந்த கண்டெய்னரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ்க்கு நீங்கள் ஃபெவிகால் யூஸ் பண்ணாவே போதும், ஈஸியாக ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை சுற்றி கவர் பண்ணுற மாதிரி அந்த பேக்கை வந்து ஒட்டி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணுறோம், அதுக்கு வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்ம கிஃப்ட் ராப்பர் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஷாப்பிங் பேக்கையோ கிஃப்ட் பேக்கையோ நம்ம கட் பண்ணி கூட டெக்கரேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசரை நான் சோப்பெல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க போகிறேங்க. இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சோப்பு எல்லாத்தையுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குளிக்கிற சோப்பு இருக்கு இல்லைங்களா, அது எந்த சோப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த சோப்பு வந்து நம்ம ஓப்பன் பண்ணி முடிச்ச பிறகு அந்த கவரில் வந்து நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். பட் அந்த கவரை நம்ம தூக்கி தான் போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் நம்ம வீட்டில் சாரீஸ்லாம் நம்ம மடித்து வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம மடித்து வச்சிருக்கக்கூடிய சாரீஸ்க்கு இடையில இந்த கவர்ஸை வந்து நீங்கள் வச்சு விட்டுட்டு ஃபோல்ட் பண்ணி அப்படியே மடித்து பீரோவில் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ நாள் கழித்து இந்த சாரியை எடுத்து கட்டினாலும் அந்த சாரியில இந்த சோப்புடைய ஸ்மெல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரசக்கற்பூரம்லாம் வச்சு இந்த மாதிரி சாரியில் மடித்து வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பண்ணலாங்க. இந்த மாதிரி காட்டன் பாக்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து ஸ்வீட் பாக்ஸ் தாங்க. இந்த ஸ்வீட் பாக்ஸுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா க்ளீன் பண்ணி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி இந்த பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம ஸ்வீட் பாக்ஸ்லாம் வந்து ஸ்வீட் சாப்பிட்டு முடிச்சதும் தூக்கி தானே போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்குள்ளே நீங்கள் செயின், இயர்ரிங்ஸ் இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்ஸ்லாம் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். நம்ம க்ளோஸ் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதால இந்த பொருட்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் வந்து படியவே படியாது. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஸ்வீட் பாக்ஸை சூப்பரான ஜுவல் பாக்ஸாக மாற்றியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மழை காலங்களில் இந்த டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காளான் பூத்தா மாதிரி அப்பப்போ வெள்ளை வெள்ளையாக ஆகிடுங்க. ஸோ அதை வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் போகவே போகாது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய டிட்டர்ஜென்ட் லிக்விடை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். இது கூட ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் தாங்க. இந்த கற்பூரத்தை நீங்கள் ஒரே ஒரு கற்பூரம் எடுத்து பொடியாக்கி இந்த தண்ணியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கற்பூரம் வந்து தண்ணியில் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை இந்த தண்ணியில் வந்து நல்லா நனைச்சி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டோரை வந்து க்ளீன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது கூடவே இன்னொரு பவுலில் நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. நல்லா நம்ம இந்த டோரை க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இடையில இந்த கிளாத்தை வந்து அந்த நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சோப்பு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த டோரை திரும்ப திரும்ப தொடச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து நார்மல் வாட்டரில் இந்த கிளாத்தை நல்லா அலசி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வாஷ் பண்ணி முடித்த பிறகு இப்படியே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. மறுபடியும் அந்த சோப்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம நினச்சிக்கலாம். நினச்சிக்கிட்டு மறுபடியும் இந்த டோரை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் இந்த டோர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிருங்க. க்ளீன் பண்ணி முடித்த பிறகு அப்படியே விடக்கூடாதுங்க. ஃபைனலாக ஒரு டிப்ஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில மழை காலங்களில் உங்களுக்கு இந்த காளான் பூத்த மாதிரி ஆகாமல் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக அந்த டோரை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடியில் வந்து எண்ணெய் எடுத்து இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு க்ளீனான கிளாத்தில் அந்த எண்ணெயை வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த கிளாத்தை யூஸ் பண்ணி அந்த டோர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தொடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த ஆயில் வந்து படுற மாதிரி ஃபுல்லாக தொடச்சி விட்டுருங்க. நிறைய எண்ணெயும் விட்டு நம்ம துடைக்கக்கூடாது, லைட்டாக வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம துடைக்கும் பொழுது தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த டோரில் பட்டாலுமே உங்களுக்கு மேலே வந்து நிற்கவே நிற்காதுங்க, கீழே விழுந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு மழை காலங்களில் காளான் பூத்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகாமலும் இருக்குங்க. பார்க்கவும் பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குங்க உங்கள் டோர். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி. என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய சார்ஜர் கேபிள்ஸ் வந்து வேலை செய்யாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போட்டுருவோம். அப்படி குப்பையில் போடாமல் அந்த கேபிளை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சார்ஜருடைய மெயின் போர்ஷனை வந்து இந்த மாதிரி சூப்பரான மொபைல் ஸ்டாண்டாக நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். மொபைல் வந்து கீழே விழவே விழாதுங்க. பாருங்கள், எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் திருப்பி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன்லையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹால்லையாக இருக்கட்டும், நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான இடத்துல ஒரு மொபைல் ஸ்டாண்ட் தேவைப்படுதுன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வீட்டில் நெய் பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை நெய் பேக்கெட்ஸாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணி முடித்த பிறகு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய நெய்யை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து எடுக்க முடியாது. என்ன தான் எடுத்தாலும் அதுக்குள்ளே கொஞ்சம் நெய் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த நெய்யை வந்து எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு பவுலில் ஹாட் வாட்டர் வந்து ஊற்றி விட்டுட்டு அந்த ஹாட் வாட்டரில் நம்ம காலியான அந்த கீ பேக்கெட்டை உள்ளே இந்த மாதிரி நனைச்சி விடுங்க. நனைச்சி விட்டீங்க அப்படின்னா ஹாட் வாட்டரில் அதுக்கு உள்ளே, அதாவது அந்த பேக்கெட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கீ எல்லாமே நல்லா உருகி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த நெய்யை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் போல் வச்சு விட்டுட்டேன். இப்போ நம்ம இந்த பேக்கெட்டில் நெய் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் இதை தூக்கி போடலாம் தான் வச்சுருந்தேன். சரி, ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம், இருந்தால் யூஸ் பண்ணிப்போம், இல்லைனா தூக்கி போடலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கண்டிப்பாக இருந்துச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு அந்த நெய் எல்லாமே உருகி உங்களுக்கு ஈஸியாக வந்து வெளியே வந்துருச்சு. இது வந்து பேக்கெட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கீ பாட்டில்ஸுக்குமே இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். கீ பாட்டில்ஸ் நம்ம அடுப்பில் ஹீட் பண்ணோம் அப்படின்னா அந்த பாட்டிலோடு சேர்ந்து உருகிடும் இல்லைங்களா? அப்படி உருகாமல் அந்த பாட்டிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த பாட்டிலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அடியில் இருக்கக்கூடிய அந்த கீயையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் ஹாட் வாட்டர், அதாவது ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுத்துக்கக்கூடாது, ஓரளவுக்கு கை பொறுக்கிற சூடு இருந்தால் கூட போதுங்க. ஸோ அதுக்கு உள்ள அந்த தண்ணிக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கீ பேக்கெட்ஸையோ இல்லை கீ பாட்டில்ஸையோ போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நெய் எல்லாமே உங்களுக்கு ஒரு சொட்டு கூட வீணாகாமல் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜ் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய Pass Samayal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் இதே மாதிரி நிறைய ஐடியாஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிஃப்ட் பேக்கை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு அதனுடைய கைப்பிடிகளை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. கனகவல்லி, வானதி, அன்னபூரணி, சங்கரி கிருஷ்ணன், மொஹமத், பவி, ரம்யா, ரோஹிணி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். தேவையான அளவுக்கு கட் பண்ணி ஒரு சைடை மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த பிறகு நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். வெளிப்பக்கம் வந்து உள்ளே இருக்க மாதிரி வச்சு நீங்கள் மடித்து விட்டுக்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி 3 பக்கங்கள் மட்டும் ஒட்டி இருக்கணும். அதாவது 3 பக்கங்கள் க்ளோஸ்டாக இருக்கணும், ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்குங்க. ஆல்ரெடி நீங்கள் கீழே பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் க்ளோஸ் ஆகி தான் இருக்கும் அப்படின்றதால 2 பக்கம் மட்டும் ஒட்டி எடுத்தால் போதும். டாப்பில் இருக்கக்கூடிய கார்னர்ஸை இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டரில் இந்த மாதிரி கட் போட்டுட்டு ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த பேக்கை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நம்ம மொபைல் சார்ஜ் போடுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் சுவிட்ச் போர்டு பக்கத்தில் கபோர்டு எதுவும் இல்லை அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், சார்ஜ் போடும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேக்கை வந்து இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிவிட்டு சார்ஜரை அதுக்கு மேலே இன்செர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சார்ஜ் போட்டுட்டு மொபைலை வந்து இந்த பேக்குடைய ஒரு சைடு ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சு விட்டுடலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், வெயிட்டும் வந்து நல்லாவே தாங்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.